வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எல்லாரும் நல்லா பண்ணுங்க. இதோட இந்த கலையோட சேர்த்து கல்வியையும் கற்றுக்கோங்க. கல்வியும் உங்களுக்கு முக்கியம். பெண் பிள்ளைகள்லாம் தற்காப்பு கலையை கற்றுக்கோங்க, ரொம்ப நல்லது. என் பொண்ணு கூட கராத்தே கிளாஸ் போனால் ஒரு ஸ்டேஜ் போகிற வரைக்கும் போனால் நெக்ஸ்ட் அவளால் கண்டினியூ பண்ண முடியல. ஆனால் நீங்கள் எல்லா லெவலும் முடிச்சு நல்லா கடவுளோட ஆசையோட நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேம்மா. ரொம்ப thanks.
மாணவர்கள் எல்லாரும் போட்டிக்கு ஆர்வமா இருப்பீங்க. நான் ஒண்ணுனா ஒண்ணு ஒரு முறை கை தட்டணும், ரெண்டுனா ரெண்டு முறை. ஒன், ஒரு முறை தான். 1 2 1. அதனால உங்களுக்கு வாழ்த்துக்களோடு நாங்கள் கிளம்புறோம். உங்களுடைய போட்டியில தான் நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. முதற்கண் இந்த போட்டிகள் தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கக்கூடிய நண்பர் முரளிக்கு மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னா அவரு ஆரம்ப புள்ளி வந்து ஒரு பின்னடைவான புள்ளியிலிருந்து வந்தார். அதாவது படிப்பை இடையில விட்டுட்டு நிலவொளி பள்ளி தெரியுமா? அதாவது வேலைக்கு போயிடுவாங்க குழந்தைங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்காகவே நம்மளுடைய மாவட்ட ஆட்சியரா முன்னால் இருந்தவர், அப்புறமா கடைசியா தலைமை செயலராக இருந்து ஓய்வு பெற்ற இறையன்பு ஐயா, ரொம்ப ஃபேமஸானவர், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். தெரியுமா? அவருடைய புக்கு யாருன்னு தெரியுமா? அவர் ஆரம்பிச்ச பள்ளியில தொடர்ச்சியா அவர் பயின்று இந்த கலையையும் கற்று அவருக்கு தொடர்ச்சியா அந்த மாதிரி திறமை இருக்குன்னு ஊக்கப்படுத்துனதெல்லாம் அது நம்ம DO sir இருக்கார் இல்லையா, அங்க உங்களை வாழ்த்துறதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய பள்ளிகள்ல தொடர்ச்சியாக 15 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்களுக்கு ஊக்குவிச்சாங்க. அதனாலதான் இப்ப நீங்க உங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்புகள் கிடைச்சிட்டு இருக்கு. சரியா? ஆக உனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கண்டிப்பா பயன்படுத்தணும். அதை நம்ம பயன்படுத்தினா செல்லங்களா ஒரு நிமிஷம் கவனிக்கலாமா? பாய்ஸ் ஒரு நிமிஷம் கவனிக்கலாமா? ஆக உங்களுடைய திறமைகளை வளர்த்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வயசு தான். 13 வயசுக்குள்ள பாத்தீங்கன்னா உன்னோட மூளை செய்யற வேலை பவரு வேற யாருக்குமே இருக்காது. ஐன்ஸ்டீனுடைய மூளை மாதிரி ரொம்ப வேகமா இருக்கும். அதனால உன்னுடைய உடல், மூளையினுடைய எண்ணங்கள் எல்லாமே வேகமா இருக்கிற இந்த காலகட்டத்துல எல்லாத்தையும் நீ கத்துக்கணும். சரியா? அதுக்கு முக்கியமானது ஒரு நிமிஷம் கவனிங்க, முடிச்சிடலாம். பேரண்ட்ஸ் தான் பேசுறீங்க மேடம். ஒரே ஒரு விஷயம் தான், நம்மளுடைய சக்தியை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பை தரது எதுன்னா மனம் தான். அந்த மனத்தை ஒருமுகப்படுத்துறது இந்த கலை. பல கலைகள் இருக்கு, அதுல மிக மிக முக்கியமானது இது. ஏன்னா உன்னோட சேஃப்டியும் தருது, உன்னுடைய ஒருமுகத்தன்மையும் தருது. அது ஒரு சின்ன கதையை சொல்லி நான் விடைபெறேன். சரியா? ஒரு புத்த துறவி ஒரு சிஷ்யன் வந்து சேர்ந்தார். அவருக்கு தினந்தோறும் பயிற்சிகள் போயிட்டு இருக்கு. பயிற்சிகள்லாம் முடிச்சுட்டு கடைசியா அவரு அவருடைய தலைமை துறவி கிட்ட போய் தினந்தோறும் வணங்கிட்டு தான் போகணும். முதல் நாள் போறாரு. அவரு எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்த்தை வாங்கறதுக்கு போறாரு. அப்படின்னு அவர் கேட்டுட்டு உட்கார வைக்கிறாரு. ஒரு கோப்பையில கொஞ்சோண்டு தேநீர் டீ தராரு, தேநீர். அந்த தேநீரை பாங்களா, பிளாக் டீ தான். பார்த்தா அதுல சின்னதா குட்டியா பாம்பு இருக்கு. ஆனா தந்தது யாரு? தலைமை துறவி. உங்களுடைய இப்ப உங்களுடைய மாஸ்டர்ஸ் மாதிரி எதுவுமே சொல்ல முடியல, எடுத்து குடிச்சிடுறாரு. ரெண்டாவது நாள் வராரு, பயிற்சி முடியுது, திருப்பி அதே மாதிரி தராங்க. அதே குவளையில திருப்பி அதே மாதிரி ஒரு குட்டி பாம்பு. இது மாதிரி 2-3 நாள் ஆகுது. அடுத்த நாள் பாக்குறாரு, இவர் ரொம்ப சோர்வா இருக்காரு. தினந்தோறும் என்ன குடிக்கிறாரு, அதுல என்ன இருக்க, அவரு ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. அடுத்த நாள் பயிற்சி முடிச்சுட்டு போறாரு, அதே மாதிரி தராரு. அப்ப அவர் தந்தவனை பார்த்துட்டு, குருவே நீங்க தந்தீங்க, நான் குடிச்சிட்டு இருக்கேன், ஆனா அதுல பாத்தீங்கன்னா தினந்தோறும் ஒரு குட்டி பாம்பு இருக்கு, அதனால எனக்கு உடம்பே சோர்வா இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அப்படியா, மேல பாரு அப்படின்னாரு. மேல சுதை சிற்பம் இருக்கு இல்லையா, அப்படியே வரைஞ்சிருப்பாங்க இல்லையா, பாம்பு வரைஞ்சிருக்காங்க. அந்த பாம்பு ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த டீல தெரியுது. அந்த டீ தான் அவர் குடிச்சிட்டு இருக்காரு. அப்ப இவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருந்தாரு, தினந்தோறும் இவர் குடிச்சது பாம்பு இருக்கிறத குடிச்சாருன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா குடிச்சது வெறும் டீ தான். ஆக நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையாக மாற்றும். எண்ணம் போல் வாழ்க்கை. ஆகவே உன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கணும்னா உன்னுடைய எண்ணங்களை பலப்படுத்து, அதுக்கான வாய்ப்புகளை தேடி தேடி போ. இந்த 15 வயசுக்குள்ள நீ என்னென்ன செய்றியோ அதான் உன்னுடைய வாழ்நாள் சாதனையாக இருக்கும். உங்க அனைவருக்கும் வெற்றி என்பது இரண்டாவது பட்சம்தான். போட்டியாளர் வந்திருக்கீங்க இல்லையா, அதுதான் கிரேட். அதனால எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பேரண்ட் ஊக்குவிக்கிறாங்களே, அவங்களுக்கு அந்த கலையே தெரியாது, படிச்சு கூட இருக்கலாம், வேலை கூட போகலாம், ஆனா அந்த கலையை பத்தி அவங்களுக்கு தெரியாது. உங்க மேல நம்பிக்கை வச்சு சேர்த்திருக்கிறாங்க. அதே மாதிரி உன்னுடைய குரு உன்னை தேர்ந்தெடுத்திருக்காரு. அதே மாதிரியான இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் உங்களை வாழ்த்திட்டு இருக்கு. இந்த வாழ்த்துக்கள் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றும். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி நளினி தில்லிபாபு அவர்களே, என்னுடன் பணியாற்றிவிட்டு இப்பொழுது பணியிலே நல்லதொரு பணியை செய்து வருகின்ற அன்புக்குரிய நண்பர் ஆய்வாளர் திரு பாலச்சந்தர் அவர்களே, நீண்ட காலமாக இந்த கலையோடு தொடர்புடைய இது போல வருடா வருடம் நடத்தி வரக்கூடிய நண்பர் திரு முரளி அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இந்த போட்டியிலே நடுவர்களாக பணியாற்ற இருக்கக்கூடிய நண்பர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக போட்டியிலே பங்கு பெற்று உங்களுடைய கண்ணுக்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த கேடயங்களை, கோப்பைகளை பெற்று செல்ல இருக்கின்ற அன்பிற்குரிய வீரர்களே, அதை ஆவலோடு காண வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இந்த போல போட்டி என்று நடைபெறுகிறது என்று சொன்னால் அதிக நேரம் நாங்கள் பேசுவது என்பது கூடாது. இருந்தாலும் அதிகமான அளவில் மாணவர்கள் இருக்கிறீர்கள், பெற்றோர்கள் இருக்கிறீர்கள். ஒரு சில தகவலை மட்டும் உங்களிடையே பரிமாற்றம் செய்து கொண்டு விடைபெறலாம் என்று இருக்கிறேன். முரளியை பற்றி ஒரு 2-3 வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன். நான் ஒரு 6 வருடத்திற்கு முன்னாலே நாயக்கன்பேட்டை மேல்நிலைப் பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பணிபுரிந்த காலத்திற்கு முன்பாகவே அப்பள்ளியில் இவர் வந்து அந்த பள்ளி இருக்கக்கூடிய அல்லது அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த கராத்தேவை அவர் வந்து சொல்லிக் கொடுத்து வந்திருக்கிறார். என்னுடைய செல்லில் கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு சார் பேரை போட்டுட்டு மிஸ்டர் பாலச்சந்தர் டிஐன்னு போட்டிருக்கிறேன். ஒரு சில பேரை போட்டோன்னா அதுக்குரிய என்ன பக்கத்தில் இப்போ நீங்கள் செல்லை எடுத்து பார்த்தீங்கன்னா முரளி கராத்தேன்னு போட்டிருக்கிறேன். அப்படின்னா பார்த்துங்க. ஏன்னா உங்களுடைய இந்த போட்டியினை நடத்தக்கூடியதற்கு அவருக்கு ஒரு உத்வேகம் அது நீண்ட காலமாகவே அவரிடத்தில் இருக்கின்றது. கூட பல்வேறு பணிகளை செய்கிறார். முக்கியமானது இதற்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இப்போ இந்த ஊராட்சி மன்ற தலைவரை கேட்டேன், இந்த பள்ளிக்கூடத்தில் இங்க இருக்கக்கூடிய குருவிமலையில தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கிறார்களா, அதற்காக அரசு திட்டம் அது இருக்குதா அப்படின்னா மேடம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தை ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் தான் நமது அரசு வந்து தொடங்கியது. நமது மாவட்டத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கு ஒரு 5, 6 அல்லது 7 பள்ளிகளுக்கு இந்த கலையினை, வார்த்தையை கவனிச்சுக்கங்க, தற்காப்பு கலை, அதை வந்து சொல்லிக் கொடுப்பதற்காக என்னிடம் வந்து கேட்டாரு. சார் இது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது சார், கொஞ்சம் நீங்க சொல்லிக் கொடுங்க, நான் முடிஞ்சதுன்னா பசங்களை கற்றுத்தரேன்னு. அந்த வகையிலே அறிமுகப்படும். ஏன்னா ஏற்கனவே செய்திருக்கிறாரு. அரசு மூலியமாக மாணவ செல்வங்களுக்கு, எஸ்பெஷலி கேர்ள்ஸ் சில்ட்ரன், பெண் குழந்தைகளுக்கு இந்த தற்காப்பு கலையில இவர் வந்து மூலமாக பல்வேறு பள்ளியில போய் சொல்லிக் கொடுக்கிறார். இதற்கிடையில வெளியே ஊருக்கு சென்று போட்டிகளுக்கும் மாணவ செல்வங்கள் அழைத்து செல்கிறார்.
அந்த வகையில இது வருடா வருடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் எனக்கு தெரியும். ஏன்னா வருடா வருடம் நான் வரும்போதும் நான் இதற்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிறேன். இந்த வருடமும் அதே போல வந்திருக்கிறேன். இவரை பற்றி சொல்லணும்னா நமது டி பாலச்சந்தர் சொன்னார், இறையன்பு அவர்களாலே பாராட்டப்பட்ட ஒரு கராத்தே மாஸ்டர். சென்ற வாரத்தில் முன்பு வாரம் கூட சார் வந்து சாரை பார்த்துட்டு போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. வாழ்த்து சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தது, வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொன்னா இன்றைக்கு வருவதற்கான சார் வந்து நம்ம மாவட்டத்துல ஆட்சியாளராக இருந்தார். எது என்ன இருந்தார்னா கலெக்டராக இருந்தார். அதுக்கப்புறம் படிப்படியாக உயர்ந்து தலைமைச் செயலாளராக ஓய்வு பெற்றவர். அவரை போலெல்லாம் நீங்க பார்ப்பதே அரிது. சப்போஸ் நீங்க ஃபோன் பண்ணுங்க முன்னாடி சார் வந்துட்டாருன்னா சொல்லுங்க, நான் ஒரு தடவை வந்து சாரை பார்த்துட்டு போறேன். இப்ப இதை பத்தி ஒரு சில தகவல் தான் முதல்ல சொல்லிட்டேன். இது ஒரு தற்காப்பு கலை தான். நீங்க இத போட்டியாக பார்த்து விட்டு இந்த போட்டி முடிஞ்ச பிறகு நீங்க டிவியில எல்லாத்துலயும் பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு இப்போ கிரிக்கெட் மேட்சோ ஃபுட்பாலோ எல்லாம் ஆச்சு முடிஞ்சு போச்சுன்னா அந்த காலம் முடிந்து விட்டது என்று சொன்னால் வெற்றி தோல்வி யார் பக்கமாக இருந்தாலும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மொத்த பேரும் வந்து கை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க, ஆல் the best சொல்லிட்டு. அதே போல இது வந்து ஒரு போட்டி தான். இந்த போட்டியை அந்த களத்துல மட்டும்தான் நீங்க போட்டியாக பார்க்க வேண்டும். இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வருது, செகண்ட் பிரைஸ் வருது, தேர்ட் பிரைஸ் வருது, அதெல்லாம் நீங்க யோசனையே பண்ணக்கூடாது. கலந்துக்கிறோமா அதுதான் முக்கியம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நானே விடைபெறுகிறேன். இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. அவங்க மேடம் சொன்னாங்க ஆரம்ப காலத்திலேயே சொல்லும் போதே, முதல்ல பேசும்போதே, இந்த போட்டி முக்கியம்தான், விளையாட்டு முக்கியம்தான். ஆனால் விளையாட்டை தாண்டி வெறும் விளையாட்டை வச்சுக்கிட்டு இருந்தா பிரயோஜனம் கிடையாது. கூடவே எதுவும் வரணும், கல்வியும் சேர வேண்டும். அவர் பாலச்சந்திரனுக்கு தெரியும், காஞ்சிபுரத்துல SSKV பெண்கள் மேல்நிலை பள்ளியிலே இந்த வருடம் 12ஆம் வகுப்பு ஒரு ட்வின்ஸ் படிச்சாங்க. ரெண்டு பேருமே யோகா. இந்திய அளவிலே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி செகண்ட் ஒருத்தர் வாங்கினாங்க, ஒருத்தர் வந்து சிக்ஸ்த்தோ செவன்த்தோ வாங்கியிருக்கிறாங்க. இதை எதுக்கு சொல்றேன்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே இரண்டாவது அகில இந்திய அளவிலே இரண்டாவது பெற்ற மாணவிக்கு நமது அண்ணா பல்கலைக்கழகத்திலே BE சேர்ப்பதற்கான சேர்க்கை முடிந்து விட்டது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா இது முதல் நாளே முடிஞ்சு போச்சு.
இது மார்க் வாங்கினவெல்லாம் பின்னாடி போகிறான். எதுக்கு? அட்மிஷனுக்கு. ஆனா அந்த பாப்பா முதல்லயே போய் சேர்ந்துட்டு வந்துச்சு. பிஇ ஐடி கொடுத்துருக்காங்க, இன்ஃபர்மேஷன் அண்ட் டெக்னாலஜி. இன்னும் ஒரு பொண்ணு பிஐடியில் சேர்ந்துருக்கு. இது எதுக்கு சொல்றேன்னா, போட்டியில நீங்க கலந்துக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, அதுவும் ஒரு பகுதியாக முக்கியம் தான். ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு வெற்றி பெறுகிறீர்களோ அதை உங்களுக்கு பல்வேறு நிலைக்கு உயர்த்தக்கூடியதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பதை மட்டும் சொல்லி, பெற்றோர் இருக்கின்ற காரணத்தினாலே மாணவ செல்வங்களை உங்களது ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியிலே சேருங்கள். அரசு பள்ளியில சேர்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நன்மைகள் இருக்கு. இரண்டே இரண்டு மட்டும் சொல்லிடுறேன். ஒரு 4 வருடத்திற்கு முன்னாடி இந்த 7.5 என்று சொல்லக்கூடிய சதவீதம் மருத்துவத்துறைக்கு மட்டும் உண்டுன்னு சொல்லிட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசு வந்த உடனே அது அப்படியே எல்லாத்துக்கும், மெடிக்கல் மட்டும் இல்ல, இன்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர், ஸ்போர்ட் எல்லாத்துக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அரசு பள்ளியில படிச்சா மட்டும்தான் இந்த உங்களுக்கு வாய்ப்பு. அடுத்த வாய்ப்பு என்னன்னா, தமிழ் வழியிலே, வார்த்தையை கவனிச்சுங்க, தமிழ் வழியிலே 1ஆம் வகுப்புல இருந்து டிகிரி வரைக்கும் நீங்க படிச்சீங்கன்னா அரசு துறையிலே, வார்த்தையை கவனிச்சுங்க, பெற்றோர் இருக்கின்ற காரணத்தினால சொல்றேன், 1ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்கும் தமிழ் மீடியம், அதற்கப்புறம் டிகிரியும் தமிழ் வழி கல்வி. இதை படிச்சிட்டீங்கன்னா எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் 20% தமிழ் வழியிலே பயின்ற மாணவர்களுக்காக அளிக்கப்படுகின்றது. இதை நீங்க ரொம்ப பேர் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க, கத்துக்க மாட்டேன்றீங்க, தெரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. மெட்ரிகுலேஷன் போனோம் சார், மெட்ரிகுலேஷன் போனோம் சார், அங்க எப்படி சார்? நான் தாமல் தொடக்க பள்ளியிலே படித்து வந்தான். தாமல்ல எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல படிச்சதான் நான். அப்போ இப்போ வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு துறை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆகவே அதை மட்டும் கூடுதலாக நீங்க ஒரு படி, நான் மாவட்ட கல்வியாளராக இருந்த காரணத்தினால இதை சொல்றேன். அது ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லுவேன். நாயக்கம்பேட்டில் என்கிட்ட 12th படிச்சான். அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில தமிழ் மீடியம் டிகிரி இருக்குது, பிஇ சிவில் அவன் படிச்சான். ஆனா அவன் மார்க் வந்து அதிகமான மார்க், மேக்ஸ்ல 200க்கு 200, இயற்பியல்ல 198, கெமிஸ்ட்ரியில 197. அண்ணா யூனிவர்சிட்டி பிஇ சிவில் அவன் சேர்ந்துட்டு தமிழ் வழி. அந்த வருஷம்தான் முதல் முதல்ல தமிழ் வழி ஆரம்பிச்சாங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல. அவன் தமிழ் மீடியத்துல படிச்சான். 12ல சேர்ந்தான், 16ல முடிச்சான், 17ல தேர்வு அனௌன்ஸ் பண்ணாங்க, தேர்வு எழுதினான், 18ல செலக்ட் ஆயிட்டான். காஞ்சிபுரம் பிடபிள்யூல இப்ப ஏஇ. திங்க் பண்ணி பாருங்க.
2012ல +2, அதுக்கப்புறம் 12 வருஷம் கிராஸ் ஆயிடுச்சு. மொத்தம் எத்தனை வருஷம்? அது ஒரு 17, இது ஒரு 12, 29 வருஷம். 29 வருஷத்துல அவன் சர்வீஸுக்கு போய் ஏஇயா அவன் சேர்ந்திருக்கிறான். பிடபிள்யூல சர்வீஸுக்கு போய் 6 வருஷம் ஆயிடுச்சு. மிகவும் சின்ன பையன். அப்படின்னா 22 வயதுல அவன் வந்து ஏஇயா போறான். என்ன காரணம்? தமிழ் வழி. தமிழ் வழி மட்டுமல்ல, மார்க் வாங்கினான். அதற்கு தான் உங்களுக்கு சொல்றேன், அன்பு செல்வங்களே, உங்களுடைய பெற்றோர்களுக்கு சொல்றேன், தமிழ் வழியில சேருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு அட்வான்டேஜ். இங்கிலீஷ்ல சேர்க்கலாம். நான் அந்த 7.5 சொன்னேன், 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் சேர்ந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பலனுள்ளதா இருக்கும். இது எல்லாம் செய்யறதை விட முக்கியமானது ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்திலே ஒரு 2 வருடத்திற்கு முன்பாக ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. ஒரு மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவர்களுடைய தமிழ் சோதனை எப்படி படிக்கிறாங்கன்றதை டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வருத்தக்குரிய செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறேன், வேற வழி கிடையாது, உண்மைதான். அந்த 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு தமிழ் புஸ்தகத்தை கொடுத்தா கிட்டத்தட்ட 70% பேர் தான் படிக்கிறாங்களாம். 30% பேர் அட படிப்பதற்கே கஷ்டப்படுறாங்கன்னு ஆய்வு சொல்லு. நான் சொல்லலை. அப்படின்னு சொன்னா தமிழை கொஞ்சம் கொஞ்சமா நாம ஒதுக்கிக்கிட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு எல்லாம் கல்வியாளர் என்ற முறையில ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆகவே தமிழில் சேருங்கள், தமிழ் வழியில் கல்வி பயிலுங்கள், தமிழை செம்மொழியாக மாற்றுங்கள் என்று கூறி அனைவரும் வெற்றி பெற வேண்டும். தோல்வி பெறவர்கள்லாம் தோல்வி பெற்றவர்கள் கிடையாது. இன்றைக்கு யாரு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறாங்களோ அவங்க வின்னர், பாக்கி எல்லாருமே ஃபியூச்சர் வின்னர் என்று சொல்லுவார்கள். வருங்காலத்துக்குரிய ஒரு மேடை தான் இது. வருங்காலத்தில் நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த வாரத்துல காஞ்சிபுரம் மாவட்டம் முன்னாள் கலெக்டர், முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு ஐயா அவர்கள் நம்ம அரசு பள்ளி மாணவிகளோட சில செயல்பாடு, நான் அவருக்கு வீடியோ அனுப்புவேன், நம்ம ஸ்கூல்ல பண்ற சின்ன சின்ன இதெல்லாம் அனுப்புவேன், நல்லா பண்றாங்க, அரசு பள்ளி நல்லா பண்றாங்க அப்படின்னு. அதனால அவர் கூப்பிட்டு ஒரு 4 மாணவிகள், 3 மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவிச்சார் நேர்லயே. ஐயா சொல்லியிருந்தாரு. அந்த 3 மாணவிகளுக்கும் ஒரு பாராட்டு சான்றிதழ் ஐயா, அம்மா, ஐயா அவர்கள் கையால வழங்குமாறு நம் கராத்தே பள்ளி சிலம்ப பள்ளி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாணவர்களுக்கெல்லாம் போன வாரம் ஐயா வந்து வழங்கினாரு, புத்தகம் வழங்கினாரு. அதுல இன்னொன்னு சொல்றேன், ஐயா ஒரு வார்த்தை சொல்லி வழங்கினாரு அந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்க நல்லா படிச்சீங்கன்னா எதிர்காலத்தை நீங்க எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு சொன்னாரு அந்த பசங்க கிட்ட. அது அந்த பசங்க படிச்சாதான் தெரியும் அவங்க எதிர்காலத்தை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு. நல்லா புரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக செயல்படுவாங்க. 3 பேருமே அரசு பள்ளி மாணவிகள். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி பொன்னியம்மன் பள்ளி.